ஸோ இந்த புத்தகம் பேர் வந்து நக்சல்பாரி புரட்சி இடிமுழக்கம்னு. ஸோ நமக்கு வந்து நக்சல்பாரி அப்படின்னா வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தாட் தானே வந்து நம்மளை சுற்றி எல்லாமே வந்து நமக்கு வந்து மண்டையில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நக்சல்பாரின்றது அப்படி இல்லை. நக்சல்பாரி என்னென்னா வந்து நக்சல்பாரி என்ற சொல்லை கேட்ட மாத்திரத்தில் தரகு அதிகார வர்க்க முதலாளிகளையும் ஏகாதிபத்தியவாதிகளையும் அச்சம் கொள்ள வைக்கிறது. நக்சல்பாரி என்பது இப்போது ஒரு மாபெரும் அரசியல் இயக்கத்தை குறிக்கிறது. ஒரு ஆயுதம் தாங்கிய பேரெழுச்சியை குறிக்கிறது. பண்ணை நிலப்பிரபுக்களையும் கந்துவட்டிக்காரர்களையும் கொள்ளை வியாபாரிகளையும் அதிகார வர்க்கத்தினரையும் குலைநடுங்க செய்கிறது. நாடாளுமன்ற போலி ஜனநாயகத்துக்கு வெளியே உழைக்கும் மக்கள் அணிதிரளும் மையமாக விளங்குகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதிகார வர்க்க இராணுவ அரசமைப்பை தாக்கி தகர்ப்பதற்கான பேராயுதமாக எழுகிறது. உழைக்கும் மக்கள் நேரடியாக அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரே பாதையாக தெரிகிறதுன்னு சொல்லிட்டு நக்சல்பாரின்றது இதெல்லாம் சேர்ந்தான். ஸோ நமக்கு புகட்டப்பட்டிருக்க வந்து நக்சல்பாரி அப்படின்றவங்க வந்து தீவிரவாதிகளோ இல்லை வந்து பயங்கரவாதிகளோ அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நக்சல்பாரின்றது ஒரு இயக்கம், ஒரு உழவர்களுக்காக ஆரம்பித்த ஒரு இயக்கம். நக்சல்பாரிங்கிறது இமயமலை கீழே உள்ள ஒரு கிராமத்தோட பேர் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறே வந்து ஒரு 18 பக்கத்தில் வந்து 20 ரூபாய் ரேட்டில் வந்து இந்த புத்தகம் சொல்லியிருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வாங்கி படிங்க. நன்றி.